நமக்கு கொடுக்கப்படுகிற திருப்பாடல் எழுபத்தி ஏழு. பிரியமானவர்களே, தயவு செய்து வீட்டில் இருக்கிற விவிலியத்தை திறந்து நூற்றி ஐம்பது திருப்பாடல்களையும் மீண்டும் மீண்டும் வாசியுங்கள். நாம் தனிமையாக இருக்கிற பொழுது, நாம் தனித்து விடப்படுகிற பொழுது, அல்லது தவித்து கொண்டிருக்கிற பொழுது, சில சமயத்தில் நம்முடைய உள்ளத்தில் அவ்வளவு தவிப்பு வந்துடுது, என்ன காரணம்னே தெரியாம இந்த இறை வார்த்தைகள் நமக்கு ஆற்றல் தரும். குறிப்பாக ஒவ்வொரு திருப்பாட்டிலும் மையத்தில் ஒரு வரி அதனுடைய செய்தியை சொல்லும். இந்த திருப்பாடல் எழுபத்தி ஏழுல மைய வரியாக இருப்பது பனிரெண்டாவது வசனம். எந்த நேரத்தில் உம்முடைய செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன் என்று திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிறார் என்றால், திருப்பாடல் எழுபத்தி ஏழு பனிரெண்டு, ஆண்டவரே உம் செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன். ஆண்டவருடைய செயல்களை பற்றி திரும்ப மனசுக்குள்ள கொண்டு வந்து திரும்ப மனசுக்குள்ள கொண்டு வந்து அதை தியானிக்க வேண்டிய, முதல்ல வாசிக்கணும், கொஞ்ச நாள் வாசித்த பிறகு தியானிக்கணும். நம்மகிட்ட இங்க வர்றவங்க சொல்லுவாங்க, சில திருப்பாடல் போய் படிச்சுட்டு வாங்க அப்படிமே, ஆலயத்துக்குள்ள வருவாங்க, ரெண்டு நிமிஷத்துல சில சமயம் வந்துருவாங்க. என்னன்னா, வாசித்துட்டேன் ஃபாதர். வாசித்தால் போதாது, தியானிக்கணும். நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படிமே, இல்லை ஃபாதர் வாசிக்கும் போது நல்லா இருந்தது. வாசிக்கும் போது நல்லா இருக்கும், ஆனால் விழுந்த விதையை காக்கா குருவி கொத்தி கொண்டு போய்விடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார், மறந்துரும். எனவே தியானிக்கணும். தியானிக்கிறதுனா என்னன்னா ரொம்ப சிம்பிள், நீங்க கஷ்டப்பட வேண்டாம். தியானத்தல் என்றால் நீங்க வாசித்ததை எனக்கு சொல்ல தெரியணும், இன்னும் பக்கத்துல ஒருத்தருக்கு இதை நீங்க சொல்ல தெரியணும். சொல்லும் போது அப்படியே சொல்லக்கூடாது, உங்க சொந்த எண்ணத்தை, உங்கள் சொந்த உணர்வுகளை, உங்களுடைய சிந்தனையை அதற்குள் வைத்து சொல்லணும். இவ்வளவுதான். புரிஞ்சா? தியானம்னா ஒரு திருப்பாட்டை எடுக்கணும், ஒரு வரியை வாசிக்கணும், வாசித்துட்டு நீங்க இன்னொருத்தவங்களுக்கு அதை சொல்லணும். எப்படி சொல்லணும்? ரசித்து ருசித்து, இந்த இறைவார்த்தை எப்படி இருந்தது தெரியுமா, இந்த இறைவார்த்தையினால நான் என்ன தெரியுமா உணர்ந்துட்டேன், இந்த இறைவார்த்தை உங்களுக்கு ஏன் தெரியுமா நான் இப்படி சொல்லித்தரேன், இந்த பார்த்தீங்களா ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்க. நான் அல்வாவை பற்றி உங்களுக்கு பேசினா பிரச்சனை இல்லை, அல்வா பற்றி கொடுக்கும்போது நீங்க சாப்பிட்ட உடனே ஏ அப்பா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதுதான் தியானம். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, எனவே திருப்பாடல் எழுபத்தி ஏழு இன்றைக்கு தியானத்திற்காக நாம் எடுத்திருக்கிறோம். கடவுளை நோக்கி உரத்த குரலில் மன்றாடுகிறேன், கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள வேண்டும் என்று அவரை நோக்கி மன்றாடுகிறேன். இங்க வந்து நம்ம ஜெபிக்கிறோம் இல்லைங்களா, கண்ணாடி பெட்டியில கை வைக்கிறோம் இல்லைங்களா, ஏதோ நம்ம உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீக்கிறோம் இல்லைங்களா. எதற்காக? அவர் கேட்க வேண்டும். அவர் கேட்கின்ற கடவுள், அவர் நாம் அழுகின்ற பொழுது ஓடோடி வந்து கண்ணீரை துடைக்கின்ற கடவுள். விவிலியம் முழுவதும் இப்படிதான் இருக்கு. எனவே ஆண்டவர் என்னை கேட்க வேண்டும் என்பதற்காக நான் மன்றாடுகிறேன்.
எப்போ என் குரலை கேட்கணும்? ரெண்டாவது வசனம், என் துன்ப நாளில் என் தலைவரை நாடினேன். கடவுளே நமக்கு தலைவர், அவரே நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பியவர், அவரே நமக்குள்ளே ஆன்மாவை கொடுத்தவர், அவரே இந்த திறமைகளை, இந்த சிந்தனைகளை, இந்த வாழ்க்கையை, இந்த உலகத்திலே நாம் எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் தலைவர் தீர்மானிக்கிறார். தம்பி இங்க வா, நீ இந்த இடத்துல போய் வேலை பாரு, ஏமா நீ இங்க வா, நீ இந்த வேலையை பாரு, தலைவன் கொடுப்பான். ஆகவே ஆண்டவராகிய கடவுள் நமக்கு இந்த வேலையை, இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையை, இந்த இடத்தில் இருக்கின்ற ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆனால் என் உள்ளம் ஒரு வருத்தத்திற்குள் வந்துவிட்டது. ஆகவே இரவில் அயராது கூப்பிடுகிறேன், ஆனாலும் எனக்கு ஆறுதல் இல்லை. அவர் தான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வர சொன்னார், அவர் தான் இப்படிப்பட்ட மனைவியை கொடுத்தாரு, அவர் தான் இப்படிப்பட்ட பிள்ளைகளை நமக்கு கொடுத்தாரு, அவர் தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா விதை விழுந்த இடத்தில் முளைக்கும், அதுபோல கொடுக்கப்பட்ட சூழலில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்திருக்கிறோம். ஆனாலும் துன்பங்கள், முள் போல் சுற்றி இருப்பவர்கள் நம்மை வருத்துகிற உறுத்துகிற காரியங்களை செய்து விடுகிறார்கள். அப்ப நம்ம சித்தி எங்க போகணும்? நம்முடைய சித்தம் எங்க போகணும்? தலைவனை நோக்கி, ஐயா, ஏசப்பா, ஏசு தெய்வமே, என் ஆண்டவரே. இப்படி இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இரவு முழுவதும் கடவுளை நினைத்து பெருமூச்சு விட்டேன், அவரை பற்றி சிந்தித்து சிந்தித்து என் மனம் சோர்வுற்றது. ஏன்னா எனக்கு வலிக்கு மேல் வலி, வேதனைக்கு மேல் வேதனை, என்னுடைய முதுகில் இருக்கிற பாரம் இன்னும் இறங்கவில்லை, என் முன்னால் இருக்கிற அவமானம் இன்னும் விலகவில்லை. ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைத்து பார்க்கிறேன், ஆனாலும் என்னை சுற்றிய சூழல் அப்படியே இருக்கிறது. அதனால் மனம் சோர்கிறது, உள்ளம் கலங்குகிறது, என் கண்கள் மூடாதபடி தூக்கம் வரல. அப்படியே கவலை வந்த உடனே ராத்திரி திடீர்னு முழிப்பு வந்துடுது. முழிப்பு வந்த உடனே பயமா இருக்கு, இருட்டா இருக்கு, யாரும் துணைக்கு இல்லையே, இவ்வளவு தனியாய் துன்பப்படுகிறேனே என்று உள்ளத்துக்குள் அப்படியே ஒரு வேதனை, என் மூச்சு விடாத அளவிற்கு கலக்கம், என்னால் பேசக்கூட முடியல. ஏன் இப்படி இருக்கிறேன்னு சிலர் கேட்குறாங்க, நமக்கு பதில் சொல்ல வரல. ஏன் என்ன சொல்ல முடியும்? என் கதையை பேசினா நாலு மணி நேரம் ஆக நீ கேட்பியா? நம்ம உள்ள சொல்லுது, போய்யா போம்மா வேலையை பாருமா, நான் கடவுள்கிட்ட உட்கார்ந்து அழுது அழுது புலம்பி தீர்த்து பார்த்துக்கிறேன், நீ பத்து நிமிஷம் கேட்பியா என் கதையை? பதினஞ்சாவது நிமிஷம் சரி இப்போ என்ன வேணுங்கிற விடு அப்படி தானே சொல்ல போகிற. பிரியமானவர்களை யோசித்து பாருங்க, ஒரு மனிதனுடைய இக்கட்டான நிலை என்பது எப்படிப்பட்டது, ஒரு மனிதனுடைய வாழ்வின் சூழல் என்பது எப்படிப்பட்டது. இதோ கடந்த நாட்களை நினைத்து பார்க்கிறேன். என் கடந்த காலம் கசப்பின் காலம், போராட்டத்தின் காலம், வலியின் காலம், வேதனையின் காலம். காலையில் எழுந்தது முதல் இரவு வரை யாரோடாவது அருகில் அண்டை அயலார், இதோ என்னுடைய பெற்றோர், என்னுடைய பிள்ளைகள், அல்லது என்னுடைய சகோதர சகோதரிகள், அல்லது வேலை பார்க்கிற இடத்துல வேலைக்கு போக முன்ன யோசிக்க வேண்டியது இருக்கு. இதோ பள்ளி கல்லூரிக்கு போகிற இடத்துல யோசிக்க வேண்டியது இருக்கு. அங்கே எனக்கான ஒரு இக்கட்டு இருக்கிறது. எனவே கடந்த காலத்தை பற்றி நினைத்தவுடன் என்னை அறியாமல் என் கண்கள் கலங்கி கலங்கி கசந்து கசந்து. பிரியமானவர்களே, கடந்த காலத்தை நினைத்து பார்த்தால் இதோ எனக்குள் அவ்வளவு வலி வேதனை. இரவில் என் பாடலை பற்றி நான் மீண்டும் நினைத்து பார்க்கிறேன். என் பாட்டே சோக பாட்டு தானே, எனக்குள்ள அவ்வளோ வேதனையும் அவ்வளோ வலியும். இந்த கடனை என்னைக்கு தான் தீப்போம், எனக்கான வேலை என்னைக்கு தான் வந்து சேரும், இந்த இங்கங்கிறான் அங்கங்கிறான், இதோ இங்கிருந்து வரும் அங்கிருந்து வருங்கிறாங்க, ஏதாவது ஒண்ணு நடந்துராதான்னு பார்க்கிறோம். நானும் ஓயாம எல்லா இடத்துக்கும் போய் தான் பார்க்கிறேன், எந்த வழி எனக்கு திறக்கும்? அப்ப என்னுடைய பாட்டை திருப்பி பார்த்தால் அது ஒரு சோக பாடலாக, புலம்பின் பாடலாக இருக்கிறது. அதையும் நான் நினைச்சு பார்க்கிறேன், நமக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோக பாடல், நமக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோகம்? பிரியமானவர்களே, இதோ என் மனம் ஆய்வு செய்தது. ஆறாவது வசனம். சி இந்த மாதிரி நேரத்தில் நான் மீண்டும் சொல்றேன், ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காதுங்க. ரிப்பீட் பண்றதுனா என்னன்னா, இப்போ அது கிடையாது. ஒரு காலத்தில் பெரியவங்களுக்கு தெரியும், இந்த ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்கும், அதில் வச்சா பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல சின்ன கிராக் விழுந்துடுதுன்னா திரும்ப திரும்ப அதே ரிப்பீட் ஆகும். ஆண்டவர் சொல்லுகிறார், திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிறார், நான் ஏன் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்? என் உள்ளத்துல ஏன் இந்த சோக பாட்டை, இந்த புலம்பலின் பாட்டையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? ஆய்வை நான் ஆய்வு செய்தேன். I started reflecting. நான் அதை பரிசோதனை செய்து பார்த்து மீண்டும் அதை அனாலிசிஸ்ங்கிறான், எழுதி எடுக்கிறேன். என்னதான் எனக்கு பிரச்சனை? பொருளாதார சிக்கல் என்ன, உறவு சிக்கல் என்ன, வாழ்வின் சிக்கல் என்ன, என்னுடைய சமூக சிக்கல் என்ன, எழுதி எடுக்கிறேன். ஒரு ஆய்வு, அனாலிசிஸ் போட்டு பார்த்துருவோமே. அப்படி போடும்போது தான் ஒரு சிந்தனை வருது, ஆமா நான் இன்னும் உயிரோட தானே இருக்கிறேன், எத்தனையோ பேர் இன்னைக்கு உயிரோட இல்லையே, ஆஹா இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சுட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கிறேன். ஒன்று, இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்ச பிறகு என்னால் இன்னைக்கு எந்திரிச்சு இவ்வளோ தூரம் வர முடியுது. டிப்ரெஷன், அன்சைட்டிங்கிறான், எந்திக்கல, குளிக்கல, சாப்பிடல, என்னால் எந்திரிச்சு வெளியில வர முடிஞ்சுது, ஆண்டவரை தேடி வர முடிஞ்சுது, ஆண்டவரின் பாதம் நோக்கி வர முடிஞ்சுது. ஆகா, என் தலைவர் என்னை கைவிட்டு இருந்தால், கடவுள் என்னை உதறி தள்ளி இருந்தால் நான் என்னைக்கோ இல்லாம போயிருப்பேன்.
நீங்க மட்டும் இல்லைன்னா ஏசப்பா நான் என்னைக்கோ மண்ணோடு மண்ணா போயிருப்பேன். ஏசப்பா நீங்க மட்டும் என் கூடவே வரலன்னா என்னைக்கோ என்னைய காலி பண்ணியிருப்பாங்க கூட இருக்கிறவங்க. எனக்கு வைக்கப்பட்ட கண்ணி அப்படிப்பட்டது, எனக்கு வைக்கப்பட்ட துன்பம் அப்படிப்பட்டது, எனக்கு வைக்கப்பட்ட சவால் அப்படிப்பட்டது. சமாதி கட்டியிருப்பாங்க. யாராலையும் முடியலல்ல நமக்கு சமாதி கட்டுறதுக்கு, நம்மளை அப்படியே காலி பண்றதுக்கு அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஆண்டவர் இப்படி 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 வழி பார்த்து வழி பார்த்து கூட்டிட்டு வர போய்த்தானே நம்ம இன்னைக்கு நிக்கிறோம். இதைத்தான் திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆஹா, என் தலைவர் என்னை கைவிட்டு விடுவாரோ? இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். எங்கே தாங்கினார்? தாயின் வயிற்றிலிருந்தே, என் தாயின் கருப்பையில் நான் உருவாகும் முன்பே என்னை அறிந்திருக்கிற இந்த ஆண்டவர் என்னுடைய எதிர்காலம், என்னுடைய வாழ்வு, என்னுடைய வளமை அத்தனையும் தெரிந்திருக்கிற கடவுள். எனவே என் தலைவர் கைவிடுவாரோ? அவரது பேரன்பு இல்லாமலா போகும்? மீண்டும் மீண்டும் சாதாரண அன்பு கிடையாது, அது பேரன்பு. எனக்காக தன்னுடைய மகனை அனுப்பிய தெய்வம், எனக்காக சிலுவையை சுமந்த இந்த அன்பு தெய்வம் எனக்காக அன்பில்லாமல் வெறுப்பையும் கசப்பையும் உமிழ்வாரோ? அப்ப எனக்கு ஏன் துன்பம்? கடவுள் என்னோடு இருந்தாலும். இதுதான் அவருடைய அடுத்த சிந்தனை. அப்ப கடவுளின் அன்பு இருக்கிறது, கடவுளின் ஆதரவு இருக்கிறது, கடவுளின் கரம் என்னோடு இருக்கிறது, இந்த கடவுள் என்னை கைவிட்டு விடவில்லை. அவரது வாக்குறுதி ஒரு தலைமுறையோட நின்று போகுமோ? ஒரு வருஷம் தான் அந்த கடவுள் எனக்கு வாக்குறுதி கொடுத்தாரா? உலகம் முடியும் வரைன்னு சொன்னாரு. நான் உலகம் முடியும் வரை வாழ போறேனா? அவ்வளவு வருஷம் நான் இருக்க போறது இல்லையே. உலகம் இன்னும் பல லட்சம் வருஷம் இருக்குமா இல்லையா? அடாடாடாடாடா, இது தெரியாம இந்த சிந்தனை, இந்த புத்தி, இந்த எண்ணம் இந்த திருப்பாடலின் ஆசிரியருக்கு வந்தவுடன் கடவுள் இரக்கம் காட்ட மறந்து விடுவாரோ? இரக்கம் காட்டுவது இவருடைய இயல்பு. இறங்கி இறங்கி வருகிறார், எவ்வளவு தூரமும் இறங்கி வருகிறார். எனக்காக இறங்கி வர மாட்டாரா? என் கண்ணீருக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாரா? என் கவலையை துடைக்க மாட்டாரா? எனக்கான வழியை காட்ட மாட்டாரா? தம்பி இங்க போ, பாப்பா இதை செய்யு இப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா? அடாடாடாடா. பாருங்க, இந்த சிந்தனை எல்லாம் வந்த உடனே தான் திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் உன்னதரின் வலக்கை மாறுபட்டு செயலாற்றுவது என்னை வருத்துகிறது என்று புரிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரம் இருக்கு, செயலாற்றி கொண்டு இருக்கிறது. ஆனா நானோ அவருடைய கரத்திற்கு அருகை விட்டு எங்கனையோ நிற்கிறேன், கொஞ்சம் ஒதுங்கிட்டேன், கொஞ்சம் மறந்துட்டேன். அதாவது நான் தண்ணியில கடந்து நீச்சல் அடிக்கிறேன், என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு ஆண்டவர் கையை கொடுத்து பிடி பிடிங்கிறாரு. எங்க எங்கன்னு இப்படி தடுமாறிட்டேன். அட்டாடாட்டாட்டா. நான் பிறந்த பொழுது என்னை வழிநடத்திய கடவுள், நான் இந்த உலகத்தில் நடந்த பொழுது என் கரம் பிடித்த கடவுள், இதோ எனக்கு திறமையை கொடுத்தவர், பேசும் சக்தியை கொடுத்தவர், நடக்கும் ஆற்றலை கொடுத்தவர், இதோ நான் படிப்பதற்கான ஆற்றலை ஞானத்தை தந்தவர், இதோ இந்த உலகத்திலே நான்கு மனிதர்களை சமாளித்து உயர்ந்து நிற்பதற்கான எல்லா வழிகளையும் காட்டிய என் அன்பு தெய்வம். இஸ்ராயேல் மக்களுக்கு குறிப்பாக எகிப்தில் அடிமைகளாக இருந்த பொழுது எவ்வளவோ ஆச்சரியம் செய்தார். அதையெல்லாம் இவர் நினைத்து பார்த்து விட்டு சொல்லுகிறார். ரொம்ப அருமையான வசனத்தை பாருங்க. எனவே திருப்பாடலின் ஆசிரியர் நமக்கு சொல்வதுதான் முக்கியம். ஆண்டவரே உம் செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வருவேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பு குழந்தைகளே, இதைத்தான் அந்த நாளில் கேட்கிறேன். கடவுளுடைய செயலை நினைவுக்கு கொண்டு வாங்க. சரி, எப்படிப்பட்ட ஒரு கூட குடிசையில நம்ம இருந்தோம் நமக்கு தெரியுமா இல்லையா? ஒருவேளை உணவிற்கு, ஒருவேளை உடைக்கு, ஒரு நாள் ஒரு பத்து ரூபாய் இருக்காதா? ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டோமா? ஒரு விழாவுக்கு போகணும், ஒரு கல்யாணத்துக்கு போய் மொய் செய்யணும், அடடா இன்னைக்கு ஏதாவது ஒரு பணம் வந்துராதா, எங்கேயாவது இருந்து வந்துராதா? அன்றாட தொழிலை அன்றாட கடமையை கஷ்டப்பட்டு கடந்த காலம் என்னைக்காவது நமக்கு இருந்திருக்கும் தானே. ஒரு நாள் மனதுல வேதனை, என்னடா அப்படின்னு யாரோ வந்து எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்கல்ல, கடவுள் அனுப்பி வச்சார்ல, ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் யாருமே இல்லையோன்னு தவித்து கிடந்த பொழுது, இல்லை இல்லை நீ தனி ஆள் இல்லைன்னு சொல்லி உணர்த்த யாரோ ஒருத்தர் வந்தாங்கல்ல, கடவுள் எனக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தார்ல. நானூறு வருஷம் அடிமையா இருந்தவங்களுக்கு மோயீசன் அனுப்பி வைத்தது போல என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்கு குறைந்தபட்சம் இந்த ஆலயம் இருக்குல்ல, இந்த ஆலயத்துக்கு வந்து அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து கண்ணாடி பெட்டியில் கை வச்சு ஜெபித்த உடனே மனசுக்குள்ள ஒரு தெம்பு, ஒரு நம்பிக்கை வந்ததில்லை. இதைத்தான் சொல்லுகிறார் திருப்பாடலின் ஆசிரியர். இதோ ஆண்டவரே உம்முடைய செயல்களை என் நினைவுக்கு கொண்டு வந்தேன், முற்காலத்தில் நீர் செய்ததெல்லாம் வியத்தகு செயல்களே. எனக்கு வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த புதுமையும் நடந்ததில்லை, எந்த அதிசயமும் நடந்ததில்லை, என் வாழ்க்கையில இதுவரைக்கும் எனக்கு ஆண்டவர் எந்த ஆசீர்வாதமும் கொடுத்ததில்லைன்னு இந்த உலகத்துல எந்த மனுஷனாவது சொல்ல முடியுமா? நீங்களாம் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா அது இருக்க போய் தான் நமக்கு வந்திருக்கிறோம். ஆனா யோசித்து பாருங்க, கடவுளையே நம்பாத ஒரு மனிதன், கடவுளா என்னையா எனக்கு பண்ணாருன்னு கேட்கிற ஒரு மனுஷனுக்கு கூட கடவுள் செஞ்சிருக்காரா இல்லையா? கடவுள் ஆசீர்வதித்திருக்காரா இல்லையா? அவங்களெல்லாம் ஆசீர்வதிக்கிற கடவுள் அவருடைய செல்ல பிள்ளை, அவருடைய இடுப்புல தூக்கி வச்சு என்னைய கொஞ்சுகிற ஆண்டவருடைய அன்பு குழந்தை, அவருடைய மார்பில் இதோ காணாமல் போன ஆடு போல தோளில் தூக்கி போட்டு கொண்டு வருகிறாரே, அப்படிப்பட்ட குழந்தை நான்.
எனக்கு செய்யாம இருப்பாரா? என்னை கவனிக்காம இருப்பாரா? எனக்கு இரக்கம் காட்டாம இருப்பாரா? என் தலைவர் என்னை கைவிட்டு விடுவாரா? ஆகவே அவருடைய வியத்தகு செயல்கள் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது அதுதான். ஒரு அஞ்சு ஆச்சரியம் உங்க வாழ்க்கையில நடந்த ஆச்சரியத்தை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு அஞ்சு ஆச்சரியத்தை நினைச்சு பாருங்க. சின்ன வயசுல எனக்கு பேச்சு வராது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க, பேசவே வராது அப்படின்னு. என்ன திக்கி திக்கி பேசுற குழந்தை, அந்த குழந்தை வந்து சொல்றாங்க, ஃபாதர் ஆனா இன்னைக்கு பாருங்க ஃபாதர், நான் என் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறேன், எனக்கு கீழே நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஃபாதர், நான் அவங்களுக்கு கட்டளை கொடுக்கிறேன். Praise the Lord, ஹalleluya. எங்க அம்மா எனக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, டே நீ சின்ன வயசுல என்ன திக்கு திக்குன, ரெண்டு வயசு ஆயிடுச்சு உனக்கு வாய் பேச்சே வரல, மூணு மூன்றரை வயசு ஆகுது, ஸ்கூலுக்கு போகும்போது ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை நீ பேசுன, நாங்கெல்லாம் பயந்துகிட்டு இருந்தோம், இன்னைக்கு என்ன பேச்சு பேசுற, இன்னைக்கு எத்தனை பேருக்கு கட்டளை கொடுக்குற. இது புதுமையா இல்லையா? இது ஆச்சரியமா இல்லையா? இந்த ஆள் அதை மறந்துடுறான். ஒரு துன்பம் வரும்போது, ஒரு துயரம் வரும்போது, ஒரு வலியும் வேதனையும் வரும்போது, இரவு தூக்கம் இல்லாமல் திணறுகிற பொழுது, பேச்சற்று கிடந்தேனே, என்னை கடவுள் பேச செய்தாரே, என்னோடு இருந்து வலிமையாக ஆற்றிய கடவுள் என்னை கரத்தை விடுவாரா அப்படிங்கிற நினைப்பு வரல. யோசிச்சு பாருங்க. ஒரு கடன் பிரச்சனை சிக்கி தவித்தோம், எப்படியாவது வெளியில வரணும், என்ன செய்யறது, ஒரு வீட்டை கட்டிடணும், ஒரு திருமணத்தை முடிச்சு வச்சிடணும், ஒரு நகையை வாங்கிடணும், ஒரு இடத்தை வாங்கி போட்டுடணும், ஒரு புதிய கண்டியை எடுத்துடணும், இது நிறைய சிக்கல்கள் நிற்கிற பொழுது கையில இல்லை. அந்த அம்மா அன்னைக்கு அழுது நிறைய பிரச்சனை சொல்லுது. அப்ப நான் ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு வரேன். அதுல ஒண்ணுதான் இது, வீடு வாடகை வீடா சொந்த வீடா? சொந்த வீடு தான் ஃபாதர். கெட்டி எவ்வளவு நாள் ஆச்சு? அது அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஃபாதர். அதுக்கு இன்னும் கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கேன் ஃபாதர். சரி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டும் போது உங்க கையில் எவ்வளவு இருந்தது ஃபாதர்? உங்கள்கிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன ஃபாதர், ஐநூறு ரூபா இருந்தது ஃபாதர். என்னுடைய கணவர் குடித்து விட்டு பல பிரச்சனை செய்து கொண்டே இருந்தார். என் பிள்ளைகள் ரெண்டு பேர் வேலைக்கு போவான் போக மாட்டான், பல பிரச்சனை. ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன் ஃபாதர், இவங்களோட கடந்து மாரடிக்க முடியாது, ஒரு வீடாவது வேணும்னு ஐநூறு ரூபா இருந்தது ஃபாதர். அந்த சொல்லும் போது அந்த முகத்துல இருந்த சந்தோஷத்தை பார்க்கணும். ஐநூறு ரூபாயை வச்சு வீட்டை கட்டிட முடியுமாமா ஃபாதர்? அது எனக்கும் ஆச்சரியம் தான் ஃபாதர், எப்படி காசு வந்ததுன்னே தெரியாது ஃபாதர். அங்கங்க உருண்டு பிறண்டு ஏ அப்பா ஏறக்குறைய இன்னைக்கு முக்கால்வாசி கடனை அடைச்சிட்டேன் ஃபாதர், இன்னும் கொஞ்சம் தான் ஃபாதர், அதில் பிரச்சனை இல்லை ஃபாதர், நான் அந்த பிரச்சனைக்காக உங்கள்கிட்ட வரல ஃபாதர் அப்படின்னு இந்த அம்மா இன்னொன்று சொல்லி புலம்புது. நான் சொன்னேன், இது நான் பிரச்சனைக்காக உன்கிட்ட கேட்கல, ஐநூறு ரூபாயை வச்சுட்டு ஆண்டவர் உனக்கு ஒரு வீட்டையே கையில பரிசா கொடுத்தாரு, இப்ப நீ சந்திக்கிற பிரச்சனை அந்த அளவுக்கு உள்ளதா? அதோட ஒப்பிட்டா இது கம்மி தான் ஃபாதர். பிறகு ஏன் இவ்வளவு வருத்தம், இவ்வளவு வலி, இவ்வளவு வேதனை, இவ்வளவு அழுகை, இவ்வளவு ஆர்ப்பாட்டம், என்ன காரணம்?
மறந்துட்டீங்கல்ல? ஐநூறு ரூபாயை வச்சு ஆரம்பிச்ச வீடு அழகா முடிஞ்சிச்சே, ஆண்டவர்லாம் எனக்கு இதை கட்டி தந்தாருங்கிறத நீங்க மறந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொன்ன பிறகுதான் அந்த அம்மா, ஃபாதர் அப்படி சொல்றதா இருந்ததுன்னா ஆண்டவர் எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்காரு தெரியுமா சொல்லு. இருபத்தஞ்சு நிமிஷம் அதுக்கு அடுத்து அந்த அம்மா பேசியிருக்கிறாங்க, தொடர்ந்து சொல்லி இருக்கிறாங்க. ஃபாதர் இப்படி ஒரு புதுமை, இப்படி ஒரு புதுமை, இப்படி ஒரு ஆச்சரியம், இப்படி ஒரு என் வாழ்க்கையை நினைச்சாலே, நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன்னு நினைச்சாலே இது கடவுள் சித்தம் இல்லைன்னா நடக்காது ஃபாதர். ஏன்னா நீங்க பாருங்க ஃபாதர், நான் அந்த அம்மா சொல்லி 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 வருது. இருபத்தஞ்சு நிமிஷம் பேசின பிறகு கேட்கிறேன், இப்போ ஒரு பிரச்சனைக்காக வந்தீங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஃபாதர்? இப்படி பார்த்தா அதையும் கடவுள் தீர்த்து தந்துருவாரு ஃபாதர். திருப்பாடல் எழுபத்தி ஏழு, நன்றி சொல்லுங்க, கை தட்டுங்க. திருப்பாடல் எழுபத்தி ஏழு என்னன்னு புரிஞ்சுச்சா? பனிரெண்டாவது வசனம், இதோ உம் செயல்கள் அனைத்தையும் பற்றி நான் தியானிக்க தியானிக்க, உம் செயல்கள் எனக்கு நினைவுக்கு வர வர, முற்காலத்தில் நீ செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க, ஆண்டவரே இதோ நீர் அரியணை செய்கின்ற கடவுள், உமது ஆற்றலை விளங்கச் செய்கின்ற கடவுள், யாக்கோபு யோசேப்பு என்போரின் புதல்வர்களான உம் மக்களை நீர் உமது புயத்தால், வலிய புயத்தால் இதோ மீட்டு கொண்டு வந்த கடவுள். வெள்ளம் உம்மை பார்த்து நடுநடுங்குகிறது, ஆழ்கடல் கலக்கமுறுகிறது, இதோ கார்முகில் மழையென பொழிந்தது, மேகங்கள் இடி முழங்கின, உம் அம்புகள் நீர் எந்த திசையில் எய்தீரோ அந்த திசையில் போகும். உலகமே உமக்கு கட்டுப்பட்டு நிற்க நான் யாரியா? நல்ல வசனமா இருக்கா? திருப்பாடல் எத்தனை? எழுபத்தி ஏழு. அதுல முக்கியமா மனப்பாடமா வைக்க வேண்டிய வசனம் என்ன? பனிரெண்டு. வீட்டில் போய் திரும்ப வாசிக்கணும். இப்போ அப்படியே எழுந்து நிற்போம். அன்பு குழந்தைகளே, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற கடவுள், நம்முடைய கண்ணீரை காண்கின்ற கடவுள், இந்த கடவுள் நம்முடைய விண்ணப்பத்தை இதோ இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுகிறார், இதோ என் கண்கள் குளமாய் கண்ணீர் வடித்து இரவு முழுவதும் தூக்கமின்றி இதோ மூச்சு முட்ட விம்மி வெடித்து நான் நின்ற நேரத்திலெல்லாம் இந்த ஆண்டவரை நினைத்த பொழுது, இயேசுவே இயேசுவே இயேசுவே, என் கண்ணீரை துடைப்பதற்காய் கரம் விரித்து சிலுவையிலே பாடுபட்ட என் தகப்பனே, இதோ உம்முடைய வல்ல செயல்களை நினைக்க தெரியாமல் உம்முடைய வல்ல செயல்களை உள்ளத்திலே மறந்த காரணத்தினால் ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இப்போது இருக்கிற சூழ்நிலையிலே என்னாகுமோ ஏதாகுமோ என்று பதறி திகைத்து நிற்கிறேனே தகப்பனே, இதோ நீர் தந்த ஞானம் ஐயா, நீர் தந்த அறிவையா, நீர் தந்த வார்த்தைகள் ஐயா, நீர் தந்த வாழ்க்கை ஐயா, நீர் தந்த திறமைகள் ஐயா, இதோ நீர் தந்த ரெக்கை ஐயா, நீர் கற்றுக் கொடுத்த சிறகடிக்க நீர் கற்றுக் கொடுத்தீர் தகப்பனே, எந்த வானமாக இருந்தாலும் என்னால் பறக்க முடியும் என்கின்ற ஆழமான நம்பிக்கையை நான் இந்த நேரத்தில் பெற்றுக்கொண்டேன். இதுவரை என்னை வளர்த்த தெய்வம், இதுவரை எனக்கு கரம் பிடித்த தெய்வம், இதுவரை என்னை வழிகாட்டி கொண்டு வந்த தெய்வம் இந்த தெய்வம். இவரைத்தான் நான் நம்பி நின்றேன், இவர்தான் எனக்கு எல்லாமுமாக இருந்தார். எனவே இந்த நேரத்தில் என் அவமானங்கள் உடைந்து போகும், எனக்குள் இருக்கிற கண்ணீர் காணாமல் போகும். என் பாதையில் இருக்கிற, என் பயணத்தில் இருக்கிற என்னுடைய கவலைகள் இனி எனக்கு இல்லாமல் போகும். என்னை சுற்றி இருக்கிற இருள், தீமை, எனக்கு எதிராக எழுப்பி விடப்பட்டிருக்கிற எல்லா கோளாறுகளும் உடைத்து நொறுக்கப்படும். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, நீர் இப்படித்தானே ஐயா என்னை செய்தீர். கரம் பிடித்தவரே, கரம் பிடித்தவரே, நீர் நம்பிக்கைக்குரியவர், நீர் பேராற்றலுக்குரியவர், நீர் இரக்கமும் கருணையும் கொண்ட தெய்வம். அப்படியே ஜெபிச்சுட்டு வாங்க. ஆண்டவர், ஆண்டவர் அப்படியே ஒப்பு கொடுங்க. ஒரு நொடி பொழுது கூட வீணாயிடக்கூடாது. ஒரே ஒரு துளி கண்ணீர் கூட உங்களுக்கு வீணா போகாது. ஆண்டவர் வாக்கு தந்து தான் விடுறார். உன் கண்ணீரை எல்லாம் என் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கிறேன். நான் மறந்து போகிற தெய்வம் அல்ல. நீ படுகிற பாட்டை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். நீ படுகிற பாட்டை எல்லாம் நான் மறந்து விடுகிற தெய்வம் அல்ல. நீ வலிமை பெறுவாய், நீ உயர்ந்து நிற்பாய், நீ விழுந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்பாய், ஏழு மடங்கு உன்னை உயர்த்தி நிற்பாட்டுவேன். அப்படியே ஜெபிங்க. ஆண்டவர், ஆண்டவர், ஆண்டவர் அப்படியே ஜெபிச்சுட்டு வாங்க. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உருக்கத்தோடு நிற்கிறோம். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இதோ உமது பிள்ளைகள் நாங்கள் உருக்கத்தோடு நிற்கிறோம். உமது கரம் பிடித்த ஒரே காரணத்திற்காக மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்க்கிறோம். உமது பேரன்பும் உமது பெருங்கருணையும் வழிநடத்திய பாதையை தியானித்து பார்க்கிறோம். செங்கடலை எங்களை கடக்க செய்தவரே, பாலைவனத்திலே மன்னாவும் காடையும் கொடுத்து இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தியது போல என் வாழ்விலும் இதோ வறுமை வந்த நேரத்தில் எல்லாம் அதிசயம் செய்தவரே, கடல் போல் துன்பம் கிடந்த பொழுது விலக்கி வைத்து என்னை வழிகாட்டி கொண்டு வந்தவரே, ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலும் ஆசீர்வதியும். இயேசுவை நான் தொட போறேன், இயேசுவை நான் உம்மை தொட போறேன், உம்மை தொடுவதற்காய் காத்து கொண்டிருக்கிறேன். இதோ உமது கரத்தை பிடிப்பதற்காய் காத்து கொண்டிருக்கிறேன். அந்த கரத்தை நான் ஒரு நாளும் விட மாட்டேன். அந்த கரம் எனக்கு விடுதலையின் கரமாய், மகிழ்ச்சியின் கரமாய், நம்பிக்கையின் கரமாய் அமைவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை திறக்க வேண்டாம். கண்ணை மூடிக்கோங்க. நல்ல ஜெபம் செய்துங்க. நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற எல்லாம் வெளியில் வந்துடுச்சு, எல்லாம் வெளியில் வந்துடுச்சு. கண்ணை மூடிக்கோங்க, கண்ணை திறக்க வேண்டாம். ஒரு அதிசயம் நடக்கணும். இப்போ நீங்கள் கண்ணை திறக்கும் போது நமக்கு நடக்க வேண்டிய அதிசயம் ஒன்று தான். பிரியமானவர்களே, அந்த பெண்மணி பனிரெண்டு ஆண்டுகள், அதாவது தூங்க முடியாது, எப்போது உடம்பிலிருந்து ரத்தம் வெளியேறினா என்ன ஆகும்? ஒரு சோகம், ஒரு சோர்வு, அதாவது ஒரு உற்சாகம் கிடையாது, வாழ்க்கையில நிம்மதி கிடையாது. சாகிறது வரைக்கும் இப்படித்தான்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அதுல பெரிய வருத்தம். என்றாவது ஒரு நாள் உனக்கு சரியாயிருமுனா கூட மனசு ஆறும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு எல்லாம் சரியாயிருமுனா கூட ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஆனால் எல்லோரும் கைவிட்டார்கள். அந்த வசனம் சொல்லுது, எல்லாம் கைவிட்டாங்க, கூட இருந்த எல்லாரும் எல்லாரும் எல்லாரும். ஆனா அந்த பெண்மணி தன் நம்பிக்கையை விடல. காரணம் என்ன? அதேதான். ஏய், ஏன் கடவுளை பத்தி எனக்கு தெரியாதா? என்னை இதுவரை வழி நடத்தி கொண்டு வந்த கடவுள் இன்னும் வழிகாட்ட மாட்டாரா? அந்த அம்மாவுக்கு ஆனா பெரிய நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை. என்னைக்காவது இந்த ஆண்டவரை நான் தொட்டா போதும், எங்கெல்லாம் போறாருன்னு தேடி தேடி ஓடி ஓடி. அன்பு குழந்தைகளே, உங்கள் அவமானம் துடைக்கப்படுகிற நேரம், உங்கள் கண்ணீர் துடைக்கப்படுகிற நேரம், உங்கள் இருள் விலக்கப்படுகிற நேரம், உங்களுக்கான ஆசீர்வாதம் பொழியப்படுகிற நேரம், உங்களுடைய வெறுமை எல்லாம் இதோ வெறுமனே இல்லாமல் நிரப்பப்படுகிற நேரம், உங்கள் தேவை, நீங்கள் வேண்டி விரும்பி நிற்கிற அந்த ஆசீர்வாதத்தின் தேவை இந்த நேரம், இந்த நேரம். எனவே அந்த பெண்மணி சொன்னா பாத்தீங்களா, ஏசப்பா நான் உம்மை தொட்டா போதும், உம்மை தொட்டால் போதும், உம்மை தொட்டால் போதும், எனக்கு அதிசயம் நடக்கும். அன்பு குழந்தைகளே, எனவே நமக்கு அதிசயம் நடக்க இருக்கு. ஆண்டவர் வருவார். பிரியமானவர்களே, ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை. அந்த பெண்மணிக்கு தேவைப்பட்டது ஏன்னா அந்த நம்பிக்கையை தான் நம்ம உள்ள கொண்டு வரோம். அதை வளர்க்கத்தான் இந்த வழிபாடு, அதை வளர்க்கத்தான் இந்த தொடுதல். பிரியமானவர்களே, ரொம்ப நேரம் உண்மையை பிடிக்கணும்யா, ரொம்ப நேரம் உண்மையை இறுக்கி தொடணும்யா, அதெல்லாம் தேவையில்லை. அன்பு குழந்தைகளே, ஒரே ஒரு நொடி பொழுது, ஒரு நொடி, அதுவும் அவரை கூட தொடல, அந்த ஆடையின் ஓரத்தை நான் தொட்டுடுவேன், போதும் போதும், எனக்கு போதும். ஏனெனில் அதுவே இவ்வளவு பெரிய ஆச்சரியம், இவ்வளவு பெரிய அதிசயம் செய்யும் என்று அந்த அம்மாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இங்க கூடியிருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இந்த கடவுள் உங்களை அப்படியே தள்ளி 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 வளர்த்து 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 இதோ புஷ் பண்ணி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காரு. இன்னும் உங்கள் வாழ்நாள் முழுக்க அவர் அதை செய்ய தயாராக இருக்கிறார். எனவே அவரை தொடணும். ஒரு தாகத்தை உள்ள கொண்டாங்க, கண்ணை மூடிக்கோங்க. இதயத்துக்குள்ள ஒரு தாகம், ஒரு தாகம். நல்ல தாகம் இருந்தா நல்லா தண்ணி குடிக்கலாம். தாகம் இல்லைன்னா தண்ணி சுவைக்காது. உள்ளத்துல ஒரு தாகம், ஆண்டவரை தொடும் தாகம், அந்த பெண்மணி வைத்திருந்தது போல ஒரு தொடும் தாகம். இப்ப இயேசுநாதர் உள்ள வரும்போது பிரியமானவர்களே, அந்த ஒரு நொடி தொட்ட உடனே உங்க உடம்பு சிலிர்க்கும். இந்த உடம்பு உள்ள அப்படியே ஒரு அதிர்வு, உங்க உள்ளத்துல இருக்கிற அந்த கட்டுகள் உடைந்து அப்படியே சிதறும். உடம்புல எந்த நோய் இருந்தாலும் இந்த நேரத்துல சரியாகும். உனக்கு வர வேண்டியது வந்து சேரும். உனக்கு வர முடியாமல் யார் யாரோ எதையோ கட்டுகள் போட்டு தடுத்து வைத்திருந்தால் அந்த அணை கட்டுகள் எல்லாம் அதிர்ந்து நொறுங்கும். உன் பாதையில் வெளிச்சம் நிற்கும், இருட்டே கிடையாது. எனவே ஒரு பெரிய ஒரு விடுதலையின் அனுபவத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் அனுபவத்தை இந்த நேரத்தில் நீங்க வாங்கிடணும், உள்ள வாங்கிடணும். தயவு செய்து தயவு செய்து நீங்க எடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் வெளிச்சமா இருக்கும், வெற்றியா இருக்கும், நிறைவா இருக்கும், வலிமையா இருக்கும், ஆற்றலா இருக்கும். நீ பலகீனன் இல்லை, உன் வாழ்வு சோர்ந்த வாழ்வு கிடையாது. ஆண்டவர் அதை மட்டும்தான் அந்த நேரத்தில் தராரு. தயவு செய்து தயவு செய்து அன்பு குழந்தைகளே, எனவே ஒரு நொடி பொழுதுதான் தொடுவதற்கு கிடைக்கும். அந்த ஒரு நொடி பொழுதுல அதிசயங்கள் செய்கிறவர் என் அருகில் இருக்கிறார், அதிசயம் செய்கிறவர் எனக்குள் இருக்கிறார், எனக்குள் வந்து விட்டார். என் வீட்டில் அதிசயம் செய்கிற இந்த ஆண்டவர் வந்து விட்டார். இதோ என் வேலை இடத்தில், என் தொழில் இடத்தில், நான் வாங்குவதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த புதிய இடத்தில், என் வாகனத்தின் பயணத்தில், என் நண்பர்களின் உறவில், இதோ நான் போகிற பாதை, வருகிற பாதை, என் பள்ளியின் இடத்தில், என் கல்வியின் இடத்தில், எனக்கான இடத்தில் ஆண்டவர் என் ஆண்டவர் ஆண்டவர் அதோ அதிசயம் செய்கிறவராக, அதிசயம் செய்கிறவராக. எனவே கடந்த நாளில் செய்த அதிசயத்தை கொண்டாங்க, அஞ்சு அதிசயத்தை கொண்டாங்க. இப்போது ஆண்டவரை தொடும்போது இன்னும் ஐந்து அதிசயங்கள் உங்களுக்கு இன்றைக்கு வழிகாட்டப்படுகிறது. இன்னும் ஐந்து அதிசயங்கள் உங்களுக்கு வாக்களிக்கப்படுகிறது. அஞ்சு அதிசயத்தை வைங்க, அஞ்சு அதிசயத்தை வைங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சொல்லுங்க, ஆண்டவரே இந்த அதிசயம் நடப்பதற்காக நான் ஜெபிக்கிறேன். என்னை முன்னிட்டு என் வாழ்க்கை துணை, என் கணவனை, என் மனைவியை முன்னிட்டு, என் பிள்ளைகளை முன்னிட்டு, என் சகோதர சகோதரிகளை முன்னிட்டு, என் நெஞ்சுக்கு நெருக்கமான அன்பு உறவுகளை முன்னிட்டு, என் வீட்டில் இருக்கிற என் கால்நடை ஆடு மாடுகளை முன்னிட்டு, எனக்காக நீர் கொடுத்திருக்கிற நிலபுலன்களை முன்னிட்டு, இதோ எனக்காக நீர் தந்திருக்கிற தொழில் முயற்சிகளை முன்னிட்டு, ஆசீர்வாதத்தை முன்னிட்டு, தகப்பனே தகப்பனே, என் அன்பு தெய்வமே, ஒரு அஞ்சு அஞ்சு அதிசயத்துக்காக ஜெபிங்க. அஞ்சு இன்னைக்கு உண்டு. கடந்த நாளில் அதிசயம் செய்த அதே கடவுள் இந்த நாளில் உங்களுக்கு வாக்கு தருகிறார். அப்படியே கண்களை நீங்க திறக்கும் போது இந்த ஆண்டவரை பார்க்கணும். இந்த ஆண்டவரை பார்க்கும்போது அவ்வளவு தாகமா இருக்கணும். அவரை தொடும்போது அதிசயம் நடந்து விட வேண்டும். ஆண்டவர் அதிசயத்தின் ஆண்டவர், வல்லமையின் ஆண்டவர், உருக்கத்தின் ஆண்டவர். இதோ நமக்காக, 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 நமக்காக. இதோ ஏனையவர்கள் இந்த யூடியூப் வழியாக அல்லது ஏனைய மீடியா வழியாக நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பல இடத்துல இருக்கிறோம் ஃபாதர்னு. நான் அவர்களுக்காகவும் சொல்வது அதுதான், உளமாற தொடுங்கள். இந்த ஆண்டவர் இப்போது உங்களுக்கு தெரிகிறார். அவர் அப்படியே மனசில் நினச்சி, ஏசப்பா என் தெய்வமே அப்படின்னு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நொடி பொழுது, ஒரு நொடி பொழுது உள்ளத்துக்குள்ளே தொட்டா போதும், உங்களுக்கான அதிசயத்தை ஆண்டவர் இந்த நேரத்தில் வழி நடத்தி தருகிறார். ஆமென்.